புறநானூறு 81. யார்கொல் அளியர்? பாடியவர்: சாத்தந்தையார். பாடப்பட்டோன்: சோழன் PorvaiKopPerunarkilli. திணைவாகை. துறை: அரசவாகை. ஆர்ப்பு எழு கடலினும் பெரிது அவன் களிறே கார்ப்பெயல் உறுமின் முழங்கல் ஆனாவே. யார்கொல் அளியர்? தாமே ஆர் நாற் செறியத் தொடுத்த கண்ணிக் கவிகை மள்ளன் கைப்பட் டோரே. கிள்ளி ஆத்திப்பூ மாலை அணிந்திருக்கிறான். வில்லை வளைத்துக் கொண்டு கவிந்த கையுடன் காணப்படுகிறான். அவனது படை ஆர்த்து எழுவது கடலைக் கட்டிலும் பெரிதாக உள்ளது. அவன் களிற்றின் முழக்கம் இடியோசையைக் காட்டிலும் பெரிதாகித் தாங்க முடியவில்லை. இந்த நிலையில் அவன் கைக்குள் அகப்பட்டவர் இரக்கம் கொள்ளத்தக்கவர் யாராக இருக்கக்கூடும்? சாத்தந்தையார் சோழன் போர்வைக்கோப் பெருநற்கிள்ளியின் பேராண்மையையும் வீரத்தையும் புகழ்கின்றார். அவரது படையின் ஆர்ப்பாரும் சத்தம் கடலின் முழங்கலை விட பெரிதும் அவரது யானையின் முழக்கம் இடியோசையையும் மிஞ்சுகிறது. வில்லை வளைத்து கையில் கொள்ளும் கிள்ளியின் பகைத்தனத்தை எதிர்கொள்பவர்கள் இரக்கத்திற்குரியவர்களாக மாறுகிறார்கள். அவரின் கைகளை சந்திக்கும் பகைவர்கள் எந்த ரீதியிலும் தப்புவதற்கு வாய்ப்பு இல்லை என புலவர் கூறுகிறார்.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.